ஏழு புள்ளிகள் அது வந்து அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி ப்ராடர் மார்க்கெட் அன்றைக்கி நிறைய பங்குகள் இன்றைக்கி வந்து அட்வான்ஸ் டிக்ளைன்ஸ் இருந்தது. அது பிஎஸ்சியில் பார்த்தோம் அப்படின்னா அட்வான்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு பங்குகள் அட்வான்ஸ் இருந்தது. டிக்ளைன்ஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு பங்குகள் அட் டிக்ளைன்ஸ் இருந்தது. நூற்றி பதினெட்டு பங்குகள் வந்து ஃபிஃப்டி டூ ஹையாக இருந்தது. தொண்ணூற்றி மூணு பங்குகள் ஃபிஃப்டி டூ லோவாக இருந்தது. அதே மாதிரி என்எஸ்இயில் பார்த்தோம்னா என்எஸ்இயில் வந்து இன்றைக்கி ச கிட்டத்தட்ட அட்வான்ஸ் வந்து அதிகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பங்குகள் அட்வான்ஸ். டிக்ளைன்ஸ் பார்த்தோன்னா ஆயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டுக்கு ஒன்று ரேஷியோ இருந்தது இன்றைக்கி. அதே மாதிரி ஃபிஃப்டி டூ ஹை பார்த்தோன்னா ஐம்பது பங்கு ஃபிஃப்டி டூ ஹையாக இருந்தது. அப்பர் சர்க்கியூட் எழுபத்தி ஏழு, ஃபிஃப்டி லோ பார்த்தா ஐம்பத்தி ஆறு, லோவர் சர்க்கியூட் எழுபத்தி ஒரு பங்குகள் இருந்தது இன்றைக்கி. செக்டோரியல் இண்டிசஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஐடி தவிர மீதி எல்லா அனைத்து துறைகளும் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை சதவீதத்துலேருந்து ஒரு சதவீதம் ஏறிய பங்கு ஏறி ஏ- ஏற்றம் இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஐடி மட்டும் கிட்டத்தட்ட ஜீரோ ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று சதவீதம் மட்டும்தான் ஏற்றம், சின்ன ஒரு ஏற்றம் மட்டும்தான். அதில் பெரிய ஏற்றம் எதுவும் எதுவும் ஐடி ஐடி பங்குகள் இன்றைக்கி வரல. ஸோ அதனால் அந்த செக்டர் இண்டஸ்ட்ரீஸ் தவிர மீதி மீதி ஒரு எல்லா செக்டர் இண்டஸ்ட்ரீஸும் ஓரளவு பாசிட்டிவாக தான் இருந்தது இன்றைக்கி. அதே மாதிரி கண்டினியூஸாக பார்க்க போனால் ஹெல்த் கேர் அண்ட் அந்த துறையை சேர்ந்த பங்கு, ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் டயக்னாஸ்டிக் அந்த மாதிரி வருது இல்லையா, அந்த மாதிரி துறையை சேர்ந்த பங்குகளுக்கு கண்டினியூஸாக ஒரு ஏற்றம் இருக்க மாதிரி இருக்க மாதிரி தெரியுது. மிட் கேப் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹாஸ்பிட்டாலிட்டி பங்கு, டயக்னாஸ்டிக் பங்குகள்லாம் கிட்டத்தட்ட கடந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாவே ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கிற மாதிரி பார்க்கலாம் நம்ம. அதே மாதிரி அதுக்கடுத்து ஃபார்மா. ஸோ இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரீஸ் கண்டினியூஸாக ஒரு ஏற்றம், மார்க்கெட் விழுந்தால் கூட க- அந்த இதில் வந்து ஏற்றம் இருக்க மாதிரி தெரியுது. வாட்ச் பண்ணுங்க, தி- பார்க்கலாம் உங்கள் உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு அப்படின்னு. அதே மாதிரி கடந்த சில நாட்களாக வந்து ஃபர்டிலைசர் பங்கு ஃபர்டிலைசர்ஸ் துறை சேர்ந்த பங்குகள்லாம் ஏற்றம் கொடுத்து நீங்கள் பார்த்துருக்கலாம். அதில் முக்கியமாக கவனிக்க க- கவனிக்கப்பட வேண்டிய பங்குகள் அப்படின்னா பாரதி ஃபாஸ்பேட், கோரமண்டல் ஃபர்டிலைசர், அதே மாதிரி தீபக் fertiliser, Tata chemicals, Sharda crop, P I industries, Zuari agro chemicals, Mangalore chemical and fertilisers. So இந்த பங்குகள் எல்லாம் பா பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு ஏற்றம் இருந்தது வந்து நம்ம பார்க்க பார்க்க முடியுது. கடந்த ஒரு வாரத்தில், ஒரு வாரம் இல்லை பத்து நாள் எடுத்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாரதி ஃபாஸ்பேட், இந்த இந்த பெங்களூர் கெமிக்கல் அண்ட் ஃபர்டிலைசர்லாம் கண்டினியூஸாக ஒரு ஏற்றம் இருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி சந்தையில் வந்து பெரிய அளவில் ஏற்றம் கொடுத்த பங்குகள் அப்படின்னு பார்க்கும்போது ஐஐஎல் எஃப்எல் கேபிட்டல் சர்வீசஸ் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு சதவீதம் ஏறி இருந்தது. அப்பர் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு பதினோரு சதவீதம் ஏறி ஏற்றம் கொடுத்தது. பாரதி ஃபாஸ்பேட் அதே மாதிரி ஒரு ஒம்பது சதவீதம் நல்லா ஏற்றம் இருந்தது. திரும்ப அது குறைஞ்சிருச்சு அந்த அந்த சந்தையில். அதுமாதிரி அரவிந்த் ஃபேஷன்ஸ் ஒரு எட்டு சதவீதம், நெட்வொர்க் டெக்னாலஜிஸ் ஒரு ஏழு சதவீதம், எபிகிரல் ஒரு ஏழு சதவீதம் கிட்ட ஏற்றம் இருந்தது. தானி சர்வீசஸ் ஒரு ஏழு சதவீதம், வோல்டாம்ப் transfers transformers, ஜாகில் prepaid ocean, Welspun corporation, Shaily engineering, Tata chemicals, Affle Affle P N C Infratech, Birla soft, northern A R C cap capital, Motilal Oswal finance, coffee day enterprises, Sharda Cropchem, Granules, Skipper, transformer rectifiers, Abbott, Indigo paint, J B chemicals and farmers, Deepak fertiliser, Varun beverages, அப்புறம் பார்த்தோம் Hitachi energy, share India securities, I T D cementation.